கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்வு வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவருடைய அமைதியும் சமாதானமும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் உங்கள் வாழ்வோடும் என்றும் இருப்பதாக. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். பிரியமானவர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தியான பாடல் திருப்பாடல் 130. இதனுடைய பல்லவியாக நாம் பார்க்கிறோம், நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை நாம் சிந்திக்கின்ற போது ஒரு 8 வசனத்தை கொண்ட இந்த திருப்பாடல் நிறைய ஆண்டவருடைய இரக்கத்தையும், நாம் எவ்வாறு ஆண்டவரின் உதவிக்காய் மன்றாட வேண்டும், ஏன் நாம் ஆண்டவரிடத்திலே மன்றாட வேண்டும், நாம் மன்றாடுகின்ற போது ஆண்டவர் நம்ம இரக்கம் காட்டுகிறார், அந்த இரக்கம் எதனால் காட்டுகிறார் என்றெல்லாம் ஒரு ஆழமிக்க பொருள் உணர்ந்த பொருள் கொண்ட கருத்துக்களை இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் இறப்பு நிகழ்வுகளிலே, இறப்பு சடங்குகளிலே நாம் பயன்படுத்துகிற ஒரு திருப்பாடலாக இது இருக்கிறது. இந்த திருப்பாடல் 3 நிலைகளை, 3 பிரிவுகளை கொண்டிருக்கிறது. 1 முதல் 4 வசனங்கள் மற்றும் 5, 6 வசனம், 7, 8 வசனம். இந்த 3 பிரிவுகளும், முதல் பிரிவு ஆண்டவர் மீட்பு அளிப்பவர், ஆகவே ஆண்டவரை நாம் மன்றாட அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது பிரிவு ஆண்டவரை நாம் ஆவலோடு தேட வேண்டும், ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு மீட்பளிக்கிறார். மூன்றாவது பிரிவு ஆண்டவர் மீட்பளிக்கிறார், ஆகவே அவரை நம்ப வேண்டும், ஆகவே மன்றாட வேண்டும், அவரை தேட வேண்டும், அவரை நம்ப வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் இந்த திருப்பாடல்களில் இருக்கிறது. ஆண்டவரை நாம் மன்றாட வேண்டும், ஏனென்றால் அவர் நமக்கு மீட்பளிக்கிறார். இஸ்ரேல் மக்கள் அவர்களது நம்பிக்கையை அறிக்கையிடுகிற ஒரு திருப்பாடலாக, அவர்களது அவல நிலையை, பாவ நிலையை உணர்ந்த திருப்பாடலாக இது இருக்கிறது. அதனால் தான் இந்த திருப்பாடல் வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம், ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். அவர்களது விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார்கள், அவர்களது நிலையை உணர்ந்து அவர்கள் ஆண்டவரை மன்றாடுகிறார்கள். பிரியமானவர்களே, ஏன் இந்த துயரம்? அவர்கள் ஆண்டவர் முன்பு நிற்க தகுதி இல்லாமல் இருப்பதால் அவர்கள் ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறார்கள். ஏன் தகுதி இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால், அவர்களுடைய பாவ நிலை காரணமாக அவர்கள் தகுதி இல்லாமல் துயரத்தில் இருக்கிறார்கள். இந்த வேளையிலே ஆண்டவர் அவர்களை தேட அழைப்பு விடுக்கிறார், நம்மையும் அவரை தேட அழைப்பு விடுக்கிறார். ஏனென்றால் இந்த வசனத்தை பார்க்கிறோம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் காத்திருக்கிறது. ஆண்டவரை நான் எப்போது பார்ப்பேன் என்கின்ற அந்த ஆவல், அவரை நாம் தேடுகின்ற போது அவர் நமக்கு ஆசீரளிக்கிறார், அவர் நம்மை அரவணைக்க தயாராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும், ஆண்டவரை தேட வேண்டும். பிரியமானவர்களே, மூன்றாவதாக ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். நாம் ஏன் ஆண்டவரை நம்ப வேண்டும் என்றால், இறைவனை நம்ப வேண்டும். ஏனென்றால் அவரே நமக்கு கோட்டையாக இருக்கிறார், நமக்கு கேடயமாக இருக்கிறார், நமக்கு அரணாக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு தனது பேர் அன்பை கொடுக்கிறார். ஏன் ஆண்டவர் நமக்கு பேரன்பை கொடுக்க வேண்டும்? நான் தகுதி உள்ள நபர் என்று சிந்தித்து ஆண்டவர் கொடுக்கிறாரா? இல்லை. நமது தகுதி அற்ற நிலையை உணர்ந்த ஆண்டவர் தனது இரக்க மிகுதியால் ஆண்டவர் நமக்கு பேரன்பு காட்டுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை பார்க்க கூட தகுதி இல்லாத பாவ நிலையிலே வாழ்ந்தாலும் நம்மை அரவணைக்க தயாராக இருக்கிறார், அன்பு செய்ய தயாராக இருக்கிறார். நாம் ஆண்டவரை ஆவலோடு தேடுகிறோமா? ஆண்டவரை ஆவலோடு நம்புகிறோமா? ஆண்டவரை ஆவலோடு நாம் சென்று நாம் மன்றாட்டுகிற அவர் பாதத்தில் எடுத்துரைக்கிறோமா? சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை தேடியது போல நம்மை ஆவலோடு உதவிக்காய் தேடி வருகிற நபர்களுக்கு நாம் நமது உடனிருப்பை கொடுக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நமது தகுதி இல்லாத நிலையை, பாவ நிலையை உணர்ந்தும் கூட, தெரிந்திருந்தும் கூட அவர் நம்மை அரவணைப்பது போல நாம் பிற மக்களை ஏற்றுக்கொள்ள, நாம் மன்னிக்க, அன்பு செய்ய, அரவணைக்க நாம் தயாராக இருக்கிறோமா? பிரியமானவர்களே, ஆண்டவரை நாம் நம்பி வாழ வேண்டும். நமது நம்பகத்தன்மை எவ்வாறாக இருக்கிறது? ஒரு மனிதன் நம்மை விசுவசிப்பதற்கு, ஒரு மனிதன் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய நம்பகத்தன்மை எவ்வாறு இருக்கிறது? என்னை அவர் பிற மக்கள் உண்மையாலுமே விசுவசிக்கின்ற நிலையிலே எனது வாழ்க்கை இருக்கிறதா, என் சிந்தனை இருக்கிறதா, என் செயல்பாடுகள் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த சிந்தனைகளோடு இன்றைய நாளை தொடங்குகிற நாம் ஆண்டவர் பாதத்திலே நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் உம்மை அனுதினமும் மன்றாடுகிற ஒரு மகனாக, ஆண்டவரே நான் உம்மை அனுதினமும் நேசிக்கிற மகளாக, உன்னை தேடுகிற மகளாக, பிற மனிதரிலே நான் உம்மை காண்கின்ற மகனாக மகளாக வாழ வேண்டும். பிரியமானவர்களே, நாம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரை நம்ப வேண்டும், ஆண்டவரை விசுவசிக்க வேண்டும். இந்த ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்கின்ற போது நாம் தகுதியில்லாமல் வாழ்ந்தாலும், பாவ நிலையிலே வாழ்ந்தாலும் ஆண்டவர் மீது இருக்கிற நம்பிக்கையால் நாம் மீட்பு பெறுவோம். கண்களை மூடி ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த வேளையிலே இந்த திருப்பாடல் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த மூன்று செய்திகளை நான் ஆண்டவரிடத்திலே மன்றாட வேண்டும், ஆண்டவரை நான் ஆவலோடு தேட வேண்டும், ஆண்டவரை நான் நம்ப வேண்டும் என்ற கருத்துக்களை உள்வாங்கி, இதோ தெய்வமே, எனது வாழ்க்கையும் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். முழுவதுமாக விசுவசிக்கிறேன். உமது இறை பராமரிப்பையும் பாதுகாப்பையும் என்னிலே கொடுத்து நான் எப்போதும் உம்மை ஆவலோடு நம்பி தேடி மன்றாடுகிற ஒரு நல்ல மகனாக மகளாக வாழ அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.